Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஜகத்குரு ஸ்ரீ ஆதிசங்கரர் வாழ்க்கை வரலாற்றின் தொடர்ச்சியை பார்க்கலாம். அனைத்து நதிகளும் முடிவில் கடலில்தான் கலக்கிறது. அதை போல நமது சனாதன தர்மத்தில் ஒவ்வொருவரும் தன் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டாலும் முடிவில் சென்றடையப் போவது பரமாத்மா எனும் கடலில்தான். அதனால் சங்கரர் இயற்கையான சூரியன் என்னும் ஆதித்யனை வழிபடுபவர்களுக்காக சௌரம், விநாயகர் என்னும் கணபதியை வழிபடுபவர்களுக்காக கணாபத்தியம், குமரக்கடவுளான முருகனை வழிபடுபவர்களுக்காக கௌமாரம், சக்தியான அம்பாளை வழிபடுபவர்களுக்காக சாக்தம், சிவபெருமானை வழிபடுபவர்களுக்காக சைவம், விஷ்ணுவை வழிபடுபவர்களுக்காக வைணவம் என்று சன்மதங்களை நிலைநிறுத்தினார். அதனால் சங்கரர் சன்மதாச்சாரியார் என பெயர் பெற்றார். பஞ்சாயதன பூஜை எனும் ஆதித்யன், அதாவது சூரியன், விநாயகர், சிவன், விஷ்ணு, சாலகிராமம், அம்பிகை இவற்றை வைத்து முறைப்படி செய்யும் பூஜை முறையை புதுப்பித்தார். ஷண்மத்தில் இப்பொழுது சைவமும் வைணவமும் தழைத்தோங்குகிறது. தான் பூவுலகில் அவதரித்து வந்த காரியம் முடியும் தருவாய் நெருங்கிவிட்டதை உணர்ந்த சங்கரர் தனது வாழ்நாளின் கடைசி கட்டமான முப்பத்தி இரண்டாம் வயதில் நகரேஷு காஞ்சி என மகாகவி காளிதாசரால் பாடல் பெற்ற புண்ணிய பூமியான காஞ்சியை வந்தடைந்தார். அங்கே பிற மதத்தினரும் நமது சனாதன தர்மத்தைச் சேர்ந்த மகா மேதைகளும் இருந்தனர். அவர்கள் சங்கரருடன் ஒரே சமயத்தில் பல நாட்கள் வாதிட்டனர். அப்படி வாதிட வந்தவர்களில் ஒருவரே தெற்கில் பாயும் தாமிரபரணி நதிக்கரையிலிருந்து வந்த ஏழு வயது பாலகனும் ஒருவர். அப்பாலகன் தனது அபார வாதத் திறமையால் தனி ஒருவனாக தொடர்ந்து மூன்று நாட்கள் வாதிட சங்கரரும் அவனது அனைத்து கேள்விகளுக்கும் விடையளித்து இறுதியில் வென்றார். பிறகு அச்சிறுவனின் அபார திறமையைக் கண்டு வியந்து அவனுக்கு முறைப்படி சந்நியாசம் வழங்கி சர்வஜ ஆத்மமுனி என திருநாமம் சூட்டி தனது பீடத்தின் முதல் சீடனாக நியமித்தார். இவ்வாறு அனைவரையும் வென்று அத்வைத வேதாந்த தத்துவத்தை நிலைநாட்டினார். காஞ்சிபுரத்தில் உறையும் காமாட்சி அம்மனின் உக்கரத்தை குறைக்க அம்பாளின் சன்னதியில் ஸ்ரீ சக்கர எந்திரத்தை பிரதிஷ்டை செய்து அம்பாளை கருணை தவழும் தாயாராக மாற்றினார்.
பிறகு அக்கோவிலின் அருகிலேயே ஒரு மடத்தையும் ஸ்தாபிதம் செய்து அதற்கு காமக்கோடி பீடம் என பெயர் சூட்டி அதன் முதல் ஆச்சாரியாராக சர்வஜ பீடராக தானே பொறுப்பேற்றார். தனது குறைந்த வாழ்நாளில் புண்ணிய பூமியான பரத கண்டத்தில் வாழும் மக்களை பக்தி மற்றும் ஞான மார்க்கத்தில் திருப்பிய சங்கரர் தான் அத்வைதமான பரம்பொருளுடன் ஒன்றாக இணையப் போகும் நேரம் நெருங்கிவிட்டதை உணர்ந்து தனது சீடர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் அவர்கள் அன்றாடம் செய்ய வேண்டிய கடமைகளை வலியுறுத்தி தன் வாழ்நாள் முழுவதும் உபதேசித்து அருளிய தத்துவங்களை எல்லாம் வெண்ணெய் போல் திரட்டி எளிய முறையில் அனைவருக்கும் புரியும் வகையில் வேதோ நித்யம் எனத் தொடங்கும் சோபான பஞ்சகம் எனும் ஐந்து உபதேச பாடல்களை உபதேசித்து அருளினார். பிறகு சீடர்கள் பக்தர்கள் புடைசூழ காமாட்சியம்மன் ஆலயம் சென்ற சங்கரர் அம்பாளை மனமுருக வேண்ட காமாட்சி தாயாரும் சங்கரரின் அகக்கண்ணில் காட்சி தர அந்த அற்புதமான காட்சியை கண்டு மகிழ்ந்த அவர் தேவி தமக்கு எப்படி காட்சி தந்தாள் என்று அம்பாளின் பாதாதி கேச, அதாவது பாத முதல் கேசம் வரை அழகை விவரிக்கும் திரிபுர சுந்தரி வேத வாத்சவம் எனும் ஸ்லோகங்களை பாடி முடிக்கவும் ஜகத்குரு ஸ்ரீ சங்கர பகவத்பாதால் அன்னை காமாட்சியிடம் ஜோதியாக ஒன்றோடு ஒன்றாக கலந்துவிட்டார். இவ்வாறு பரமேஸ்வரன் உரையும் வடக்குநாத சேத்திரத்தின் காலடியில் இருக்கும் காலடியில் உதித்த ஜகத்குருவான நம் சங்கரர் முக்திபுரியான காஞ்சிபுரியில் உறையும் ஜெகன்மாதா பரமேஸ்வரியான காமாட்சி அம்மனின் காலடியில் முக்தி அடைந்தார். இன்றும் ஜகத்குருவின் சமாதி காமாட்சி அம்மனின் சன்னதியின் பின்புறம் இருக்கிறது. ஸ்ரீ குருப்யோ நமக. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. குருவை பணிவோம், உய்வோம். இன்றோடு நம் ஜகத்குரு ஆதிசங்கரரின் வாழ்க்கை வரலாறு தொடர் முடிந்தது. இதை போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.